இந்த வீடியோ வந்து நான் வந்து மந்த் எண்டில் போடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். பட் வந்துட்டு மந்த் பிகினிங்லேயே போடுறோம். இப்போ தான் வந்து நமக்கு டைம் கிடச்சிது. ஸோ பணம் அப்படின்றது வந்து முக்கியமானது இது இல்லையா? ஸோ நம்ம வந்து மணி சேவ் பண்ணணுன்னா நம்ம மந்த் எண்டில் வந்து பணம் கையில் வந்து அவ்வளோவா இருக்காது இல்லையா? ஸோ அது இல்லாமல் மெடிசின்ஸ் அப்படின்றப்போ வந்து அதை அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ செலவு செஞ்சு தான் ஆகணும். ஸோ அப்படின்றப்போ வந்து எப்படி வந்து செலவுகள் குறைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து, இப்போ யாருக்காவது நீங்கள் வந்து பணம் தர வேண்டியிருக்கு, கடன் வாங்கியிருக்கீங்க, யாருக்காவது பணம் திருப்பி தர வேண்டியிருக்குன்னா அதை வந்து தயவு செஞ்சு வந்து கொடுத்துடுறது தான் வந்து உங்களுக்கு அதிக பணத்தை வந்து உங்கள்கிட்ட வரவழைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் வந்து தாரணை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பணம் வந்து கொடுக்க வேண்டியது இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து கூப்பிட்டு இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இன்னும் நிறையா பணம் சேரும். அதாவது சந்தோஷமாக கொடுக்கறதுக்கு பேர் வந்து தாரணை அப்படின்றாங்க. இப்போ ஒரு சிலர் நினைப்பாங்க இல்லையா, இப்போ வந்து இவனுக்கு தரணுமா அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க இல்லையா, எதுக்கு தரணும், நம்மளே வச்சுக்கிட்டா நம்ம செலவு பண்ணலாமே அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி ஒன்று இருக்குது, என் லைஃப்பில் நடந்தது. நான் வந்து 6th standard படிக்கும்பொழுது பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு நாள் வந்து என்னோடய பஸ்ஸு 90 பைசா அப்போது டிக்கெட்டு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு தொலைஞ்சிருச்சு, காணோம். 90 பைசா எப்படி தொலைஞ்சதுன்னு தெரியல, பாக்கெட்லேருந்து விழுந்துருச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போது வந்து நான் வந்து யார்கிட்ட கேட்கணும், கடன் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 9th standard படிக்கிற ஒரு அண்ணா ஒருத்தர் இருந்தார். ஜன்னல் வழியாக பார்த்தேன். அவரை பார்த்தா வந்து இவர்கிட்ட கேட்டால் கொடுப்பாரு அப்படின்னு தோணுச்சு. ஸோ வந்து ஜன்னல் வழியாகவே கேட்டேன், அண்ணா ஒரு 1 ரூபா இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் கொடுத்தாரு. நானும் வாங்கிட்டு செலவு பண்ணிட்டேன். டிக்கெட் போட்டாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. அடுத்த நாள் கொண்டு போய் கொடுக்கணும் இல்லையா? எனக்கு வந்து வீட்டில் இருக்கிற வறுமைனாலேயோ வீட்டில் கடன் பிரச்சனைகள்லாம் இருக்கும் இல்லையா, சரி எதுக்கு இந்த 1 ரூபா வந்து மறுபடியும் வந்து அவனுக்கு தரணுமா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு, சரி 1 ரூபா தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். 1 ரூபா வந்து எனக்கு பெரிய அமௌண்ட்டு தான் அப்போது, பட் அவங்களுக்கும் பெரிய அமௌண்ட்டு தான் இல்லையா. பட்டு அப்போ நான் அது கொடுக்கல. பட் அதுக்குண்டான வந்து அப்போ வந்து கொடுத்துருக்கணும். பட் வீட்டில் சொல்லி வீட்டில் வந்து கன்வின்ஸ் பண்ணி வாங்கணும் இல்லையா? இந்த மாதிரி ஒரு ரூபா நான் தொலைச்சிட்டேன்னு முதல்ல சொல்லணும். ஏன் தொலைச்ச அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் வந்து கொடுத்தாலும் வந்து ஏதாவது திட்டிகிட்டே தான் நான் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அதனால் நான் வந்து சரி கொடுத்துட்டாரு, பிரச்சனை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த ஒரு ரூபாயை வந்து இன்றைக்கி வரைக்கும் இன்னும் கொடுக்க முடியல அவர்கிட்ட. ஸோ அவரோட ஆனால் வந்து அந்த நைன்த்தில் வரும்போது ஒரு சில இன்சிடென்ட் எல்லாம் நடந்துச்சு. நான் நைன்த்து படிக்கும்பொழுது அதுக்குண்டான பலன்களை வந்து நான் அனுபவிக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ நைன்த்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு கஷ்டமான எக்ஸாமுக்கு வந்துட்டு அது வேணாம், அது ஏன் பிரச்சனை, சரி ஓகே. அது என்ன பிரச்சனைனா வந்துட்டு அன்றைக்கி வந்து சயின்ஸ் எக்ஸாமாக இங்கிலீஷ் எக்ஸாம்னு நினைக்கிறேன். இங்கிலீஷ் எக்ஸாமில் பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஸோ அப்போ என்ன பண்ணிட்டேன்னா வந்துட்டு பிட்டு எழுதிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணிட்டேன். ஸோ பிட்டு எழுதி சின்னதாக ஒரு இதில் பல ஷர்ட்டு வந்து ரவுண்ட் ஷேப்பில் ரவுண்டாக பட்டி அடிச்சிருப்பாங்கல்ல கீழே. ஸோ அதில் வந்துட்டு சின்னதாக உள்ளே இது சைடில் இங்கே கொண்டு வந்து வச்சுட்டேன். கிட்டத்தட்ட 1.5 அடி தாண்டி இங்கே கொண்டு வந்து வச்சுட்டேன் அந்த பிட்டை. அந்த அந்த இதுக்குள்ளே அந்த தையல் அடிச்சிருப்பாங்களே பட்டியில் இங்கே கொண்டு வந்து வச்சுட்டேன். ஸோ அது வந்து அன்னைக்குன்னு பார்த்துட்டு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி மாதிரி ஒரு வாத்தியார் வந்துட்டார். அவர் பேர் வந்து மாணிக்கம். அவர் வந்து கொஞ்சம் ஹேண்டிகேப்டாக இருப்பார். ஸோ அவர் வந்து வந்துட்டார். எல்லாம் பயங்கர பயம், என்னடா இது 1.5 அடிக்கு அந்த பக்கம் வச்சுருக்கோம், வேற எவனாச்சும் வேற யாராவது வந்திருந்தா கூட பரவாயில்ல, இவர் வந்துட்டார், இவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாச்சு அப்படின்னு. அது ஆனுவல் எக்ஸாம். ஸோ அப்போ வந்து என்ன மாதிரி இன்னொருத்தர் சவுந்தரம்னு ஒருத்தர், சவுந்தரம் அவன் பேர், அவன் வந்து அதே மாதிரி பிட்டு வெளியே எடுத்து வச்சு எழுதிட்டு இருந்திருக்கான் போல. அவனோட பிட்டை வாங்கி டைப் பண்ணிட்டார். ஆன்சர் ஷீட்டில் டைப் பண்ணிட்டு நீ ஃபெயிலு கிளம்பு அப்படின்ட்டார். ஸோ எனக்கு பயங்கர பயம், அப்படியே பயந்துட்டே உட்காந்துருந்தேன். ஸோ அப்புறம் வந்துட்டு வந்தார் என் பக்கத்தில் வந்துட்டு, என்ன திரு திருன்னு முழிச்சிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தடவுனார். பாக்கெட்டில் எல்லா பக்கமும் பார்த்தாரு. 1.5 அடிக்கு அந்த பக்கம் சைடில் இருக்குங்க, அதனால் தப்பிச்சிட்டேன். ஸோ அதனால் வந்துட்டு அந்த தாரணை நமக்கு தர வேண்டியது நம்ம கொடுத்துட்டோம்னா வந்துட்டு எந்த ஒரு இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் எல்லாம் எதுவும் நடக்காது அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம். ஸோ இப்போ வீடியோவை கண்டினியூ பண்ணலாம்.
இந்த விஷயம் நான் ஏன் சொல்கிறேன்னா வந்துட்டு, நம்ம வந்து யார்கிட்டயாவது கடன் வாங்கியிருந்தோம் அப்படின்னா வந்துட்டு, இது நான் உனக்கு தர வேண்டிய பணம் தானப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பெரிய மனசோட கொடுத்தீங்கன்னா வந்துட்டு அந்த மொமெண்ட்ல இருந்தே வந்து உங்களோட இது மாறிடும். அதாவது உங்களுக்கு வர்ற பண வரவுனோட விகிதாச்சாரமே மாறிடும். நீங்கள் வந்து ஒரு 1000 ரூபா யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்க, திருப்பி தர முடியல, தராமையே இருக்கீங்க, பயந்து பயந்து ஒரு ஓடுறீங்க அப்படிங்கும் பொழுது, ஸோ அதை திருப்பி பெரிய மனசு பண்ணி கொடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சம் வந்து உங்களை வாட்ச் பண்ணிட்டு இருக்கும். ஸோ வாட்ச் பண்ணும்பொழுது வந்து இவன் ஸோ ஓ இவர் வந்து சந்தோஷமாக கொடுக்குறாரா, சரி ஓகே, அப்போ வந்து இவருக்கு வந்து பணம் வரும் போல், நிறையா வர்றதா இருக்கும், ஃப்யூச்சரில் வந்து இவருக்கு நிறைய பணம் வரும் போல், ஸோ அதனால் சந்தோஷமாக கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி இந்த காலம் வந்து நினச்சிக்கும். இதுவே நீங்கள் வந்து மறைச்சி மறைச்சி கொடுக்காம இருந்தீங்கன்னா வந்துட்டு, ஸோ இவர் ஃப்யூச்சரில் வந்து எதுவுமே வரக்கூடாதுன்னு எழுதியிருக்கும் போல், ஸோ வராமல் தான் இருக்க போகுது போல் அப்படின்னு சொல்லிட்டு அது வராமையே இருக்கும். ஸோ அதான் இது. ஸோ இந்த காலம் பிரபஞ்சம் அப்படின்றது வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இது பண்ணிக்க வேண்டியதுதான். ஸோ நீங்கள் யார்கிட்டாவது வந்து கடன் பட்டிருக்கீங்கன்னா வந்து அதை வந்து அவங்க வந்து திருப்பி கேட்குறாங்க அப்படின்றப்ப கண்டிப்பாக திருப்பி கொடுத்துறது தான். ரொம்ப நாளாக ஒரு வீடியோ பண்ணணும்னு நினச்சேன். அதுக்குண்டான ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் வந்து இப்போ தான் வந்து கிடைச்சது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம வந்து மக்கள் மருந்தகம் பற்றி தான் தெரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கால்சியம் டேப்லெட் ஒன்று எடுத்துக்கோமே. இது வந்து பார்த்திங்கன்னா 7 ரூபா 70 பைசா தான் ஒரு 10 டேப்லெட். ஒரு டேப்லெட் வந்து 70 பைசா தான் வருது இல்லையா, 77 பைசா வருது. ஸோ இந்த மாதிரி வந்து எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இன்னும் வேறு மாத்திரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து மாண்டெலுகாஸ்ட் சோடியம் டேப்லெட்ஸ், இது வந்து வீசிங் இருக்கிறவங்க சாப்பிடுவாங்க. ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு மாண்டெலுகாஸ்ட் 10 mg வந்து 15 டேப்லெட்ஸ் வந்து 276, அதாவது 10 இருந்துச்சுன்னா ஒரு வேளை 185 அந்த மாதிரி வரும். ஸோ 1 மினிட் இருங்க, நான் இது வந்து வாங்கினேன், எடுத்துகிட்டு வரேன். ஸோ சேம் மாண்டெலுகாஸ்ட் டேப்லெட் வந்து மக்கள் மருந்தகத்தில் வாங்கினது வந்து 19 ரூபா 80 பைசா போட்டிருக்கு. ஸோ இது 15 ரூபான்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாண்டலுக்காஸ் 10 mg தான், 10 mg. ஆமாம், மாண்டலுக்காஸ் 10 mg வந்து ஒரு டேப்லெட் வந்து எவ்வளோ வருது? ஒரு டேப்லெட் வந்து 1.5 ரூபா அந்த மாதிரி வருது. இது வந்து ஒரு டேப்லெட் வந்து 18 ரூபா, 18 ரூபா, 18,000 ரூபா வருது. ஸோ இது ப்ரைவேட்டில் வாங்கினது, இது வந்து மக்கள் மருந்தகத்தில் வாங்கினது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஒமிப்ராசோல், இது வந்து ஜெனரிக்னு கேட்கணும். ஜெனரிக் மருந்து அப்படின்னு சொன்னீங்கன்னா கவர்மெண்ட்டே தயாரித்தது. கவர்மெண்ட்டே தயாரித்த கால்சியம் டேப்லெட் வந்து ஒரு டேப்லெட் ஒரு டேப்லெட் 77 பைசா வருது. ஒரு ஸ்ட்ரிப் வந்து 7 ரூபா 70 பைசா. இதே வந்து கம்பெனி பேரோட இருக்கும், ப்ரைவேட்டோட கம்பெனி பேர் இருந்துச்சுன்னா வந்து ஒரு 40 ரூபா அந்த மாதிரி வரும். வெளியில் ப்ரைவேட்டில் வாங்கும்பொழுது 80 ரூபா 80 அந்த மாதிரி வரும். ஸோ அந்த மக்கள் மருந்தகத்திலே போனீங்கன்னா வந்து நீங்கள் ஜெனரிக் கவர்மெண்டோடது ஜெனரிக்னு கேளுங்க. இந்த சிம்பிள் இருக்கும், இந்த சிம்பிள் இருக்கும். என்ன சிம்பிள்னு பார்த்தீங்கன்னா WHO GMP certified NABL tested, NABL test quality அஷ்யூர்டுன்னு போட்டிருக்கு. NABL tested WHO GMP சர்டிஃபைடுன்னு போட்டிருக்கு. ஸோ அந்த சிம்பிள் வந்து இருக்கும், இந்த ஒரு டேக் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும். ஸோ இது கவர்மெண்ட்டை தயாரிக்கிறது. இது வந்து நான் கையில் வச்சுருக்கிறது வந்து ஃபெர்ரஸ் அஸ்கார்பேட் இரும்பு சத்து மாத்திரை. இது வந்து எவ்வளோ பார்த்தீங்கன்னா வந்து 23 ரூபா போட்டிருக்கு. ஸோ அதுக்குள்ளே தான் வரும். 23 ரூபா MRP போட்டுருக்குன்னா 20 ரூபா அந்த மாதிரி தான் வரும். மேபி கரெக்டாக 23 ரூபா கூட இருக்கலாம். ஏன்னா கவர்மெண்ட்டு வந்து தயாரித்து அவங்களே MRP fix பண்ணியாச்சு. ஸோ அது 23 ரூபா இருக்கும். இது பார்த்திங்கன்னா வந்து பேண்டோப்ராசல் பாசோம் 40ன்னு சொல்லி ஒரு ப்ரைவேட் கம்பெனி. ஸோ வந்து அவங்க வந்து 120 ருபீஸ் போட்டிருக்கு. ஆனால் வந்து நமக்கு வந்து 15 ருபீஸ்க்கு தான் தராங்க. 1.5 ரூபா ஒரு டேப்லெட் வந்து 1.5 ரூபா அந்த மாதிரி. ஸோ இதில் MRP 120 போட்டிருக்கும். நீங்கள் வெளியில் போய் வாங்கினீங்கன்னா அது இதே 120 தான் உங்களுக்கு பில் போடுவாங்க. ஏதாவது பேசம் 14 போய் கேட்டிங்கன்னா 120 ருபீஸ் பில் போட்டுட்டு ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா அதில் ஒரு 10% உங்களுக்கு டிஸ்கவுண்ட் அதில் ஆட் ஆகிடும். அந்த மாதிரி ஒரு இது வரும். மறுபடியும் நெக்ஸ்ட் டைம் போகிறப்ப நீங்கள் ஏதாவது வாங்கும்பொழுது அந்த 12 ரூபா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது OTP சொல்லிவிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் ஆப்ஷன் இருக்குது வெளியில் வாங்கும்பொழுது. இது பார்த்திங்கன்னா இதுவும் ப்ரைவேட் கம்பெனியோட தான், சாண்ட்விட் 9 அப்படின்னு சொல்லிட்டு மல்டி விட்டமின் டேப்லெட்டு. இது பார்த்தீங்கன்னா வந்து 45 ரூபா போட்டிருக்கு. ஆனால் வந்து இது ரேட்டு 23 ரூபா அந்த மாதிரி கிடைக்கும். இதுவே கவர்மெண்டோட ஜெனரிக் அப்படின்னா வந்து இன்னும் ரேட்டு கம்மியாகும். மேபி 23 ரூபான்றது 12 ரூபா 15 ரூபாய்க்குள்ளே வரும். ஸோ இதுதான் வந்து பில் கட்டர். நம்ம வந்து விலை குறைவாக கிடைக்குதுன்னு சொல்லி கால்சியம் டேப்லெட்லாம் அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஸோ அது வந்து இந்த மாதிரி பில் கட்டர் வந்து அமேசானில் கிடைக்கும். இங்கே பில் பிடிச்சிக்கிறதுக்கு ஒன்று இருக்கும், மேலே ஒரு நைஃப் இருக்கும். ஸோ இதில் வச்சுட்டு இப்படி நான் அழுத்தினோம்னா வந்து கால் மாத்திரை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரை மாத்திரையாக ஈஸியாக உடச்சிடலாம். கால் மாத்திரையாக யூஸ் பண்ணணும். டெய்லி ஒரு நைட்டு வந்து ஒரு கால் மாத்திரை சாப்பிட்றோம். இது சுண்ணாம்பு இல்லையா, அதிகமாக போட்டால் அல்சர் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அல்சர் இருக்கிறவங்க கம்மியாக தானே போடணும், அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு கால் மாத்திரையாக பண்ணணும்னா இதில் வச்சு நீங்கள் கால் மாத்திரை பண்ணிக்கலாம். இதோட ரேட் வந்து 180 150லேருந்து இருக்கும். குவாலிட்டியை பொறுத்து கம்பெனியை பொறுத்து இருக்கும். அவ்வளோதான். அப்புறம் வந்து இந்த மாதிரி சோப் கூட கிடைக்கும் மக்கள் மருந்தகத்தில் வந்து இந்த மாதிரி கீட்டாகோனாசோல் இந்த மாதிரி வந்து சோப் கூட கிடைக்கும். பாத்திங் சோப். இது வந்து ஒயிட் கலர்லேயும் கிடைக்கும், இது வந்து க்ரீன் கலரில் இருக்கும். பழைய விஜில் சோப்பு அதெல்லாம் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 90s கிட்ஸுக்கு தெரிஞ்சிருக்கும். விஜில் சோப்போட ஸ்மெல்லு தான் இருக்கும் இது. ஸோ இது வந்து விஜில் வந்து மெடிசின் சோப் கிடையாது, பட் அந்த ஸ்மெல் இருக்கும். ஸோ இதோட விலை வந்து 45 ரூபாய் 50 ரூபா தான். வெளியில் வந்து 130 ரூபா, 170 ரூபா, 100 ரூபா. 100 ரூபாயில் கிடைக்காது. இதில் ஒயிட் ஒன்று இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இது க்ரீனு, ஒயிட் ஒன்று இருக்குது. அது மக்களில் வந்து 95 ரூபா 93 ரூபாய்க்கு கிடைக்கும். இது வந்து க்ரீன் வந்து 50 ரூபா, 50 ரூபாய்க்குள்ளே. ஸோ வெளியில் வாங்கினா வந்து 130, 140, 150 அந்த மாதிரி வரும். ஆனால் வந்து இந்த 10% டிஸ்கவுண்ட்லாம் வந்து இந்த மாதிரி இதுக்கெல்லாம் கிடைக்காது. 10% டிஸ்கவுண்ட் வந்து மெயின்லி மெடிசின்ஸுக்கு தான் கிடைக்கும், மக்களில் கிடைக்காது, வெளியில் ப்ரைவேட் இதில். இப்போ நீங்கள் ஒரு இது ஃபார் எக்ஸாம்பிள் இது வாங்குறீங்கன்னா இது வந்து 276 ரூபான்னா 27 ரூபா 60 பைசா வந்து உங்கள் நம்பரில் ஆட் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு நெக்ஸ்ட் டைம் போகும்பொழுது ஒரு 100 ரூபாய்க்கு பொருள் வாங்குனீங்கன்னா ஓடிபி சொல்லிட்டு ஒரு 25 ரூபா அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு 75 ரூபா கொடுத்துட்டு வரலாம் அந்த மாதிரி.